தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் தயாராகி வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் ஆகஸ்ட் 21, 2025 அன்று மாலை 4 மணிக்கு பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. ஏற்கனவே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் மாநில மாநாடு நடைபெற்றது. இதனையடுத்து தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள உள்ள நிலையில் இரண்டாவது மாநில மாநாடு நடத்தப்பட உள்ளது. தவெக மாநாடு முதலில் ஆகஸ்ட் 25, 2025 அன்று நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள் காரணமாக காவல்துறையின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் காரணமாக தேதிகள் மாற்ற அறிவுறுத்தப்பட்டது. அந்த வகையில் ஆகஸ்ட் 18 முதல் 22, 2025 வரையிலான தேதிகளில் ஒரு நாள் நடத்தும்படி அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதனையடுத்து ஆகஸ்ட் 21 வியாழக்கிழமை தேர்ந்தெடுக்கப்பட்டது. மாநாடு மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பாரபத்தி என்ற இடத்தில் நடைபெறவுள்ளது. மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மேலும் 237 ஏக்கர் நிலத்தில் மாநாட்டு திடலும் 217 ஏக்கர் நிலத்தில் வாகனங்கள் நிறுத்துவதற்கான இடமும் தயாராகி வருகிறது. இந்த நிலையில் மாநாடு ஏற்பாடு தொடர்பாக போலீஸ் தரப்பில் தவெகவிற்கு 42 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. இதற்கு தவெக சார்பில் பதிலளிக்கப்பட்டுள்ளது. தவெக மாநாடு மாலை 3:15 முதல் இரவு 7 மணி வரை நடைபெறும் எனவும் மாநாட்டில் முதலில் கொடியேற்றுதல், பின்னர் தமிழ் தாய் வாழ்த்து, உறுதிமொழி, கொள்கை பாடல், தீர்மானம், அதன் பின் விஜய் தொண்டர்கள் மத்தியில் உரையாற்ற உள்ளார். மாநாட்டில் ஆண்கள் 1,20,000 பேரும், பெண்கள் 25,000, முதியவர்கள் 4,500, மாற்றுத்திறனாளிகள் 500 பேரும் கலந்து கொள்வார்கள் எனவும் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு அனுமதி இல்லை என தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநாட்டில் கலந்து கொள்ளும் தொண்டர்களுக்கு பாஸ் எதுவும் வழங்கப்படவில்லை. மாநாட்டில் இருந்து உள்ளேயும் வெளியும் செல்வதற்காக 18 வழித்தடங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் கலந்து கொள்பவர்களுக்காக 100க்கும் மேற்பட்ட தண்ணீர் தொட்டிகள், 400 தற்காலிக கழிப்பறைகள், 50க்கும் மேற்பட்ட LED திரைகள், தேவைக்கேற்ப CCTV கேமராக்கள். மேலும் மாநாட்டில் 420 ஒலிபெருக்கிகள், 20,000 மின்விளக்குகள் பொருத்தப்பட உள்ளதாகவும் 12 அவசர கால வழித்தடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளுக்கு வாகனங்கள் மற்றும் உபகரணங்கள் அமைக்கப்பட உள்ளதாகவும் தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.